ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மதுரைக்கு அருகாமையில ஒரு சின்ன கிராமங்க. அந்த கிராமத்துல ஒரு கோடாங்கிய அடிச்சதுனால அவரோட சாபத்தினால அந்த கிராமத்துல நடந்த அமானுஷ்யமான நிகழ்வை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். தொடர் மரணங்களை பத்தியும் தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்க போது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தொடர்ந்து ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, அந்த கிராமத்துல என்ன நடந்துச்சு, எதனால தொடர் மரணங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்றத வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மதுரைக்கு அருகாமையில ஒரு சின்ன அழகான கிராமங்க. அந்த கிராமத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது காலகட்டத்துல அந்த கிராமமே ரொம்ப செல்வ செழிப்பா, ரொம்ப அமைதியான ஒரு கிராமமா, ரொம்ப பசுமையான கிராமமா இருந்திருக்கு. அந்த கிராமத்துல ஒரு நபர் வந்து பஞ்சாயத்து தலைவர்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த நபர் தான் அந்த ஊர்லயே பெரிய வீடு, பெரிய பங்களா மாதிரி கட்டி வாழ்ந்துட்டு இருக்காருங்க. மத்தவங்க எல்லாருமே கொஞ்சம் ஆவரேஜா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்த அந்த கிராம மக்களுக்கு ஒரு அதிர்ச்சியான ஒரு நிகழ்வு நடக்க ஆரம்பிக்குது. என்ன நடக்குதுன்னா, அந்த ஊருக்குள்ள புதுசா ஒரு நபர் வராருங்க. வந்த நபர் எனக்கு வாடகைக்கு வீடு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. கேட்டதுமே இங்க இந்த பஞ்சாயத்து தலைவரை கேட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அந்த ஊர் மக்கள் வந்து வீடு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அதே மாதிரி பஞ்சாயத்து தலைவர்கிட்டையும் கேக்குறாங்க, அவங்களும் வீடு கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. சொன்னதுமே அந்த ஊர்ல ஒரு குடிசை மாதிரியான ஒரு வீடுங்க, அதுவும் ஊரோட கடைசியில தான் அந்த நபருக்கு வீடும் கொடுத்திருந்திருக்காங்க. புதிய நபர், அதனால ஊருக்குள்ள விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு அந்த நபரும் அந்த குடிசையிலே வாழவும் ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. இந்த நபர் என்ன பண்ணுவாருன்னா, ஈவினிங் டைம்ல டீ குடிக்கணுமோ இல்ல ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்னா மட்டும்தான் ஊருக்குள்ளேயும் வருவாராம். அதே மாதிரி ஊருக்குள்ள வந்தாரு அப்படின்னா அங்க விளையாடுற சின்ன சின்ன பிள்ளைங்களை அப்படியே இவர் வந்து சாக்லேட் வாங்கி கொடுத்து இவர் சொல்றதை கேட்கற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாராங்க. அதே மாதிரி ஒரு நாள் என்ன நடந்துச்சுன்னா, எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுல வேலையா இருந்திருக்காங்க. ஈவினிங் டைம்ல இங்க வந்து சின்ன சின்ன குழந்தைகள் விளையாடிட்டும் இருந்திருக்காங்க. எப்படியும் ஒரு ஆறு ஏழு வயசு உள்ள குழந்தைகள், நாலு வயசு உள்ள குழந்தைகள், அந்த மாதிரியான குழந்தைகள்லாம் அந்த தெருவுல விளையாடிட்டு இருக்கும் போது இந்த நபரும் ஊருக்குள்ள வராரு. வந்த நபர் அங்க உள்ள கடைகள்ல மிட்டாய்கள் வாங்கி அங்க உள்ள எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுத்திருக்காங்க. கூடவே ஒரு பையனுக்கும் கொடுத்திருக்காங்க. அந்த பையன் அந்த சாக்லேட்டை வாங்கிட்டு அந்த ஆளோட கையை பிடிச்சு நடக்கவும் ஆரம்பிச்சிருந்திருக்கான். அப்படி நடந்து போன பையன் கொஞ்ச நேரத்துல ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்துட்டானாங்க. ஆனா ஈவினிங் ஆக ஆக ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு அந்த ஆள் கூட போயிட்டு வந்து ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு அந்த பையனை காணோம் அப்படின்னு சொல்லி அந்த ஊருக்குள்ள பரபரப்பா பேசவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இங்க கடையில தான் மிட்டாய் வாங்கி கொடுத்தாங்களா, அந்த கடைக்காரர்கள் என்ன சொல்றாங்கன்னா அவங்களோட தான் போனான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க ஊருக்குள்ள இருக்கிறவங்க ரிட்டர்ன் வந்துட்டான் அப்படின்ற மாதிரி பேசி ஊருக்குள்ளேயே தேடிட்டு இருந்திருக்காங்க. எங்க போனான் அப்படின்றது தெரியவே இல்லையாம். அப்படியே ரெண்டு நாள் போயிடுச்சுங்க. மூணாவது நாள் இந்த பஞ்சாயத்து தலைவர் ஏதோ ஒரு வேலையா அந்த வீட்டு பக்கம், அந்த புதிய நபர் வந்தார் பாத்தீங்களா, அந்த வீட்டு பக்கம் போயிருந்திருக்காருங்க. அப்படி போகும்போதுதான் அந்த வீட்டு வாசப்படிக்கு வெளியே கொஞ்சம் ரத்தம் சொட்டி இருக்கிற மாதிரியும் இருந்திருக்கு. அந்த ரத்த கரை நல்லாவே ஒரு மனுஷனோட ரத்த கரை அப்படின்றது தெரிஞ்சிருக்குங்க. ஏ அந்த ஆளுகிட்ட போயிட்டு இது என்னதுங்க, என்ன கரை, என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அந்த நபரும் சும்மாவே இல்லைங்க, என்னோட கையில வெட்டி தான் இந்த மாதிரி ரத்தம் வந்துருச்சு அப்படின்றத சமாளிச்சிருந்திருக்காங்க. இப்படியே அந்த பஞ்சாயத்து தலைவரும் அதை விசாரிச்சுட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கும் வந்துட்டாருங்க. வாரத்துல ஒரு நாளைக்கு, மாசத்துல ரெண்டு குழந்தைகள் அந்த மாதிரி காணா போக ஆரம்பிக்கிறாங்க அந்த கிராமத்துல. இப்படியே காணா போற எல்லா குழந்தைகளுமே ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு அந்த வயசு உள்ள குழந்தைகளா தான் இருந்திருக்காங்க. அந்த பிள்ளைகள் எல்லாமே தலைச்சன் பிள்ளையாக தான் இருந்திருக்காங்க. என்னடா இது, சொல்லி வச்ச மாதிரி எல்லாரு வீட்லயுமே ஒரு தலைச்சன் பிள்ளை காணாம போகிறானே, அதுவும் குழந்தையா இருக்கிற பருவத்திலேயே காணாம போறானே, இந்த குழந்தைகளை எங்கதான் போறாங்க அப்படின்றத யாருக்குமே தெரியவே இல்லை. ஒரு நாள் இந்த பஞ்சாயத்து தலைவர் அவங்களோட கிராமத்துல உள்ள மக்கள் கிட்ட எல்லாம் சொல்லி என்ன பண்றாருன்னா, இந்த குழந்தைகள் காணா போற அந்த தினமும் பௌர்ணமிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, அமாவாசைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரிதான் காணாம போயிருக்காங்க. அதனால அந்த மாசம் பௌர்ணமிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல இருந்து இவங்க ஆளுங்களை செட் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. கரெக்டா இந்த நபரும் ஊருக்குள்ள வராரு. வந்துட்டு சாக்லேட் வாங்கி தேடி பிடிச்சி ஒரு பையன்கிட்ட மட்டும் ஸ்பெஷலா கொடுத்திருக்காரு. மத்த குழந்தைகளுக்கு எல்லாம் மிட்டாய் கொடுத்திருந்திருக்காங்க. அந்த பையன் கூடவே அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு மறுபடியும் இந்த பையன் என்ன பண்றாருன்னா நேரா அந்த நபரோட குடிசைக்கு போயிருந்திருக்காங்க. ஒதுக்குப்புறமா உள்ள அந்த நபரோட குடிசைக்கு அங்க போன பையனை வச்சு அந்த நபரும் ஏதோ பூஜை பண்ற மாதிரி பண்ணிட்டு அந்த பையனை கூட்டிக்கிட்டு நேரா சுடுகாட்டுக்கும் போயிருந்திருக்காங்க. இந்த விஷயத்த காவலுக்காக போட்ட அந்த நபர்கள் வந்து ஓடி வந்து இந்த பஞ்சாயத்து தலைவர்கிட்டும் சொல்லிட்டாங்க. பஞ்சாயத்து தலைவர் கூடவே ஆளுங்க எல்லாருமே சேர்ந்து அந்த சுடுகாட்டுக்கு போய் பார்த்தா கரெக்டா அந்த பையனை வந்து நரபலி கொடுக்குற அந்த பூஜை பண்ணிட்டு இருந்திருக்காருங்க. இவங்க போகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் தாமதப்படுத்தியிருந்தா கூட அந்த பையனை காப்பாத்திருக்கவே முடியாதாம். இந்த செயலை பார்த்ததும் அந்த பஞ்சாயத்து தலைவருக்கு பயங்கரமா கோபம் வந்து அந்த நபரை போட்டு அடிக்கவும் சொல்லியிருந்திருக்காங்க. அடி பயங்கரமா அடிச்சிருந்திருக்காங்க. அந்த ஊர் மக்களும் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. அந்த நபர் அதே சுடுகாட்டுல இறந்தும் போயிட்டாரு. அந்த ஒரு நரபலியெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும் போதுதான் இந்த ஊர்க்காரங்களுக்கும் தெரிஞ்சிருக்குங்க அந்த நபர் ஒரு மாந்திரிகர் அப்படின்னு. அந்த மாந்திரிகனும் சாக போற அந்த நேரத்துல கூட சாபம் விடுற மாதிரி அந்த ஊர் மக்களையும் இந்த பஞ்சாயத்து தலைவரையும் பார்த்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்டிப்பா உங்க யாரையுமே நான் சும்மா விட மாட்டேன், கண்டிப்பா விடவே மாட்டேன், இந்த ஊரையும் நான் நாசமாக்காம விடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சாபம் கொடுக்குற மாதிரி அந்த நபரும் சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் அங்க இறந்து போயிருக்காரு. இறந்ததும் இந்த ஊர் மக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவன் இந்த சாக போற காரணத்தினாலதான் நமக்கு வந்து சாபம் கொடுக்குற மாதிரி சொல்லிட்டு போயிட்டா, இவனோட சாபம் நமக்கு எங்க பலிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபரை அதே சுடுகாட்டுல அப்பவே குழி தோண்டி புதைச்சி அதுக்கப்புறம் அந்த நபருக்கு எந்த ஒரு சடங்குமே செய்யாமலே ஊருக்குள்ளேயும் போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறமா ஒரு மாசம் ஆயிடுச்சுங்க. ஒரு மாசத்துக்கு அப்புறம் இந்த ஊர்லயே, அந்த மதுரைக்கு அருகாமையில ஒரு சின்ன ஊருக்குன்னு சொன்னல, அந்த ஊர்லயே அந்த பஞ்சாயத்து தலைவர் ஒரு நாள் தூக்கம் வராம பால்கனில இந்த மொட்டை மாடியில வந்து கொஞ்சமா நடந்துட்டு இருந்திருக்காருங்க. அப்போதான் அந்த பஞ்சாயத்து தலைவர் யதார்த்தமா அந்த தெருவுல பாத்துட்டு இருந்திருக்காரு. நம்மளோட ஊர்ல எல்லாரும் என்ன பண்றாங்க, மக்கள் எல்லாம் தூங்கிட்டாங்களா அப்படின்ற மாதிரி பாத்துக்கிட்டே அந்த குடிசைகள் எல்லாம் பாத்துக்கிட்டே இவர் நடந்துகிட்டே இருக்கும்போது அவருக்கு ஒரு அதிர்ச்சியான நிகழ்வு என்னன்னா, அந்த ஊரோட என்ட்ரன்ஸ் பக்கமா யாரோ ஒரு நபர் வேக வேகமா நடந்து வர மாதிரி, ஓட்டமும் இல்ல ரொம்ப பொறுமையான நடையும் இல்ல, கொஞ்சம் வேக வேகமா நடந்து வந்து கரெக்டா இவங்களோட ஊருக்கு என்ட்ரன்ஸ்ல ஒரு லைட்டு ஒண்ணு இருந்திருக்குங்க, கம்பத்து லைட்டு. அந்த லைட்டோட அடியில அந்த வெளிச்சம் எரியறதுக்கு பக்கமா வந்து நின்ன நபர் கொஞ்ச நேரத்துல அங்க இருந்து எங்க போனாருன்னு தெரியல, மாயமா மறைஞ்சிட்டாராம். வேக வேகமா வந்தவன் எங்கடா போயிருப்பான்னு இந்த பஞ்சாயத்து தலைவரும் நல்லாவே பாத்துக்கிட்டே இருந்திருக்காருங்க. பாத்துக்கிட்டே இருக்கும்போது அந்த வெளிச்சத்தை தாண்டி டக்குன்னு ஒரே ஒரு செகண்டுக்குள்ள அந்த நபர் ஒருத்தரோட வீட்டு வாசல்ல போய் நின்னு இருந்திருக்காரு. நின்னதுமே இவன் அங்க மறைஞ்சு போயிட்டானே, இங்க எப்படி வந்தான் அப்படின்னு இந்த பஞ்சாயத்து தலைவரும் கொஞ்சம் யோசனையோட பாத்துக்கிட்டே இருக்கும்போது நேரா அந்த உருவமானது அந்த வீட்டுக்குள்ள போற மாதிரியும் பாத்திருக்காருங்க. போனதுக்கு அப்புறமா அந்த வீட்டுல கூச்சல் சத்தம் பயங்கரமான சத்தமா கேட்டிருந்திருக்கு. இந்த உருவம் போய் ஒரு பத்து நிமிஷத்துலயே அந்த சத்தம் போட்டதுக்கு அப்புறமா அந்த உருவமானது வெளியே வந்துருச்சுங்க. வந்து மறுபடியும் ஊரை சுத்தி சுத்தி பார்த்துட்டு வேக வேகமா மறுபடியும் ஊரை தாண்டி வெளியே போற மாதிரியும் பார்த்திருக்காரு இந்த பஞ்சாயத்து தலைவர். அந்த வீட்டுலதான் சத்தம் கேட்டுச்சு இல்லையா, இந்த உருவம் வேற இப்படி இப்படி நடந்துட்டு இருந்த யாராடா இருக்கும், எவனோ கொள்ளைக்காரன் தான் வந்துட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா அவங்களோட வீட்டுல இருந்து இந்த வீட்டு பக்கமா வந்து நின்னு கதவை தட்டுனா உள் தாப்பால் போட்டிருந்திருக்காங்க. உள் தாப்பால திறந்துட்டு அதுக்கப்புறமா தாங்க உள்ள இருந்து ஒரு பெண் வந்திருக்காங்க. அவங்க வந்துட்டு என்னம்மா ஆச்சு, யாரோ வந்த மாதிரி இருந்துச்சு, ஏதாவது சத்தம் போட்ட மாதிரி இருந்துச்சு, ஏதாவது பிரச்சனையா ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டிருக்காங்க. நாங்க யாருமே எந்த சத்தமும் போடலையே, நீங்க கதவை தட்டி தானே நான் எந்திரிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணும் சொல்லி இருந்திருக்காங்க. சொன்னதுமே இந்த பஞ்சாயத்து தலைவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சாங்க. இந்த பஞ்சாயத்து தலைவர் குழம்பி போயிட்டாரு. என்னடா நம்ம பார்த்தோமே, ஒருத்தன் வந்தா வந்ததுக்கு அப்புறம் இந்த வீட்டுல ஏதோ சத்தம் கேட்கற மாதிரி இருந்துச்சு, திடீர்னு அந்த அவரு அந்த ஆளு வெளியே வந்தாரு, வந்தவர் நேரா வெறு விறுவிறுவிறுன்னு வெளியே போயிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த நபர் ஒரே குழப்பத்தோட உங்க ஹஸ்பண்ட வர சொல்லுங்க, உங்க வீட்டுக்கார எழுப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்க போயிட்டு அந்த பொண்ணும் அவங்களோட ஹஸ்பண்டை எழுப்பி பார்த்தா அந்த நபர் இறந்து போயிட்டாருங்க. எப்படி இறந்தாருன்னே தெரியல. சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லபடியா பேசி சிரிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் தூங்கின அந்த நபர் திடீர்னு இறந்து போயிட்டாருன்னு அங்க பஞ்சாயத்து தலைவருக்கும் தெரிஞ்சிருக்கு, அந்த பொண்ணுக்கும் தெரிஞ்சிருக்கு.
இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையேன்னு இவரும் குழம்பி போயிட்டாரு. உடனே அங்க ஒருத்தர் இறந்துட்டாங்க, ஒரு கிராமத்துல இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வீட்டை சுத்தி கூட்டம் கூட ஆரம்பிச்சிடும் இல்லையா, அது மாதிரி கூட்டமும் கூட்டிட்டாங்க. இருந்தாலும் இந்த பஞ்சாயத்து தலைவருக்கு ஒண்ணுமே புரியாமலே இருந்திருக்கு. ஒருத்தன் வந்தான், வெளியே போனான், இறந்து போயிட்டான் அப்படின்றதுலயே இருந்திருக்காரு. அப்படியே அந்த நபருக்கும் நல்லடக்கமும் செஞ்சு முடிச்சுட்டாங்கங்க. முடிச்சதுக்கு அப்புறமா கரெக்டா மறுபடியும் ஒரு மாசம் கழிச்சு அமாவாசைக்கு முன்னாடி நாளுங்க, அதே மாதிரி இந்த பஞ்சாயத்து தலைவரோட வீட்டு பக்கத்துல ஒரு நபருங்க. அவர் எப்பவுமே கட்டில் போட்டு திண்ணையில தான் படுப்பாராம். அந்த நபரும் நல்லாவே தூங்கிட்டு இருந்தவர் யதார்த்தமா யூரின் விட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி வெளியே எந்திரிச்சு வந்திருக்காரு. வந்த நபர் தெருவுல நடந்து அவங்களோட வீட்டுக்கு பின்னாடி போயிட்டு யூரின் பாஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் இங்க ரோட்டு கால் எடுத்து வச்சிருந்திருக்காங்கங்க. அந்த தெருவோட ரோட்ல பார்த்தா அங்க ஒரு மர்மமான உருவங்க. அந்த உருவம் ஒரு ஆளு அப்படின்றது நல்லா தெரியுது, நல்ல ஒரு கம்பீரமான ஆள் அப்படின்றது தெரியுது. ஆனா அது யார் அப்படின்றது மட்டும் தெளிவா தெரியல, அந்த ஃபேஸ் மட்டும் தெளிவா தெரியலையாம். அந்த நபரும் அப்படியே அவங்களோட வீட்டுக்கு பக்கத்துல அந்த ரோட்ல கால் எடுத்து வச்சபடியே நின்னு பார்த்துட்டே இருக்கும்போதே மறுபடியும் இவங்களோட வீட்டுக்கு ஆப்போசிட் வீடுங்க. அவரோட பேர் வந்து தங்கராசுங்க. இந்த தங்கராசு அப்படின்றவரோட ஆப்போசிட் வீட்டுல தாங்க இப்போ அந்த உருவமானது நேரா அந்த ஆப்போசிட் வீட்டோட வாசப்படியிலே நின்றுட்டு இருந்திருக்குங்க. நின்னதுமே டக்குனுங்க அந்த கதவு வந்து திறக்கவும் இல்லையாம். ஆனா அப்படியே அந்த கதவுக்குள்ள புகுந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி உள்ள புகுந்துருச்சாங்க. புகுந்து கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரம் பக்கமாவே இந்த நபரும் அங்கேயே நின்னு பார்த்துட்டே இருந்திருக்காரு. இது எப்படி சாத்தியம், கதவை திறக்காம எப்படி உள்ள போக முடியும், இது என்னன்னு தெரியலையேன்னு இன்னைக்கு பார்த்தே ஆகணும்னு அந்த நபர் தங்கராசும் நின்னுட்டே இருந்திருக்காருங்க. பார்த்தா ஒரு கால் மணி நேரம் கழிச்சு மறுபடியும் அந்த கதவை திறக்கவே இல்லையா, உள்ள இருந்து வெளியவும் வந்திருக்கு அந்த உருவமானது. வந்ததுக்கு அப்புறமா நேரா திரும்பி கூட யாருமே பார்க்கலையாம். இந்த இந்த ஊர்ல அந்த தெருவுல அந்த நபர் மட்டும்தான் அந்த நேரத்துக்கு மணி எப்படியும் ரெண்டு மணி இருக்குமாங்க. அவ்வளவு நேரத்துக்கு வேக வேக வேகமா நடந்து போறாங்க. எங்க போறாங்கன்னு இந்த தங்கராசும் பின்னாடியே போய் பார்த்தா கரெக்டா ஊரை தாண்டி சுடுகாட்டு பாதை பக்கமா போறத இந்த நபர் நல்லாவே பார்த்துட்டு இருந்திருக்காரு. பார்த்ததுக்கு அப்புறமா ஆப்போசிட் வீட்டுல போயிட்டு கேட்கலாமா வேணாமா, மணி வேற இவ்வளவு நேரத்துக்கு ஆயிடுச்சேன்னு இந்த நபர் மறுபடியும் திண்ணையில வந்து படுத்திருந்திருக்காங்க தூக்கம் வராம. அப்படியே ஒரு மூணு மணி ஆயிடுச்சாங்க. மூணு மணிக்கு தான் இந்த தங்கராசு வெளியதானே படுத்துட்டு இருந்தாரு. அப்போ ஆப்போசிட் வீட்டுல இருந்து கதற சத்தம் கேட்டிருந்திருக்குங்க. பயங்கரமான சத்தமா கேட்டிருந்திருக்கு, ஒரு பொண்ணு அழுகிற மாதிரி. என்னடா திடீர்னு யாரோ அழுகுறாங்களேன்னு அப்போ தங்கராசு எழுந்து ஓடி போய் பார்த்தா அந்த வீட்டுல இருந்த அந்த நபரும் இறந்து போயிட்டாராம். இப்போ இறந்து போன ரெண்டு நபருமே அந்த மாந்திரிகரை அடிக்கும் போது கூட இருந்த நபர்கள் தான் அப்படின்றது பஞ்சாயத்து தலைவருக்கு தெரிய வந்திருக்கு.
இப்படியே தொடர்ந்து ஒரு ஒரு மாசமும் ஒரு ஒரு நபர்கள் இறந்து போறாங்கங்க. அந்த நபர்கள் எல்லாருமே அந்த மாந்திரிகனை பலமா போட்டு அடிச்சவங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஒரு ஏழு பலி ஆகிடுச்சுங்க. எட்டாவதா யாருன்னு பாத்தீங்கன்னா, இப்போ அந்த மாந்திரிகனை அடிச்ச ஃபர்ஸ்ட் அடிச்ச அந்த நபர்கள் சாகுற அளவுக்கு அடிச்ச அந்த நபர்கள்ல மீதி ஒரே ஆள் இந்த பஞ்சாயத்து தலைவர் மட்டும்தான். இந்த நபருக்கும் கொஞ்சம் பயம் வர ஆரம்பிச்சிருந்திருக்குங்க. இந்த பஞ்சாயத்து தலைவர் தானே அதுக்கு தூண்டுனது, இவனை அடிங்க அப்படின்னு சொல்லி அவர் தானே சொன்னது. இந்த நபர் மாந்திரிகர் சாகும் போதும் உங்க ஊரே நாசம் பண்ணாம விட மாட்டேன், உன்னையும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி தானே இறந்தாரு. ஒருவேளை இன்னைக்கு நம்மளா இருக்குமோ, இந்த மாசம் நம்மளா இருக்குமோன்னு இந்த நபருக்கு பயம் வர ஆரம்பிச்சிருந்திருக்குங்க. இந்த பயத்தோடைய அவருக்கு தூக்கமும் இல்லாமலும் இருந்திருக்கு. ஒரு ஆறு பேர் சாகுற வரைக்கும் இவருக்கு எதுவுமே தெரியல. ஆனா ஏழாவது ஆள் இறந்து அடுத்தது நம்ம மட்டும்தான் இருக்கிறோம் அப்படின்றத நினைக்கும் போது இவருக்கு தூக்கமே வரலையாம். சுத்தி சுத்தி அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துட்டே இருந்திருக்காராங்க. அப்போ ஒரு நாள் இந்த நபர் அந்த தூக்கம் வராம மெத்தையில நடந்துகிட்டே இருக்கும்போது நல்லாவே அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துதான் நடந்துட்டு இருந்தாராங்க. டக்குன்னு இந்த நபர் இப்படி நடந்து வந்து இப்படி திரும்பலான்னு திரும்பும் போது, அந்த தெரு பக்கம் திரும்பலான்னு திரும்பும் போது இவருக்கு முன்னாடியே சடனா ஒரு கருப்பான ஒரு உருவம் வந்து நின்றுக்குங்க. அந்த உருவம் அப்படியே இந்த நபரை பார்த்தபடியே நின்னுட்டே இருந்துச்சாங்க. அத வந்து இவர் இப்படி திரும்பும் போது தானே டக்குன்னு பார்த்துட்டாரு இல்லையா, மூஞ்சிக்கு நேராவே நிக்கிறத பார்த்த இந்த பஞ்சாயத்து தலைவர் பயங்கரமா பயந்து பயத்துல அலறவும் ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. இவர் மொட்டை மாடியில கத்துனது அந்த ஊர் மக்கள்ல பக்கத்து வீடுங்களுக்கு எல்லாம் கேட்டிருந்திருக்குங்க. கேட்டதும் அவங்க எல்லாம் என்னடா சத்தம் கேக்குதுன்ட்டு வேக வேகமா ஓடி வந்து பார்த்தா இந்த பஞ்சாயத்து தலைவர் மட்டும்தான் அந்த மெத்தையில நின்னுட்டு கண்ணை மூடிக்கிட்டு கையெல்லாம் ஆட்டிக்கிட்டு கத்திட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அங்க மேல ஏறி போயிட்டு அந்த நபரை சமாதானம் பண்ணி அதுக்கப்புறம் கீழே கூட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த நபர் எதுக்காக கத்துனாரு, என்ன விஷயம் அப்படின்றத வெளியே சொல்லவே இல்லையாம். சரி அப்படின்னு இந்த நபரும் அப்படியே விட்டுட்டாருங்க. அடுத்த நாள் எப்பவும் போல இந்த நபர் தூங்கறதுக்காக போயிருந்திருக்காரு. முன்னாடி நாள் நடந்த எந்த விஷயத்தை பத்தியும் யோசிக்காமலே தூங்கவும் போயிருந்திருக்காரு. நல்லபடியா இவரு அங்க ரெண்டாவது ஃபர்ஸ்ட் கீழ் ஃப்ளோருங்க, ரெண்டாவது மாடியில இவரோட பெட்ரூம் இருந்திருக்கு. அங்க படுத்து தூங்கிட்டே இருந்திருக்காரு. நல்லாவே தூங்கிட்டு இருந்தவருக்கு மணி ஒரு மணி இருக்குமாங்க. அவ்வளோ நேரத்துக்கு இந்த நபரோட அந்த டோரை வந்து அந்த பெட்ரூமோட கதவை வந்து யாரோ தட்டுற மாதிரி சத்தம் கேட்டிருக்கு. பயங்கரமா தட்டுற மாதிரி சத்தம் கேட்டதுனால இந்த நபர் தூக்கத்துல இருந்து எழுந்து கண்ணை தேய்ச்சிக்கிட்டே போயிட்டு கதவையும் திறந்திருக்காங்க. கதவை திறந்து பார்த்தா இந்த பஞ்சாயத்து தலைவர் எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி முன்னாடி ஒரு உருவங்க, சேம் இன்னொரு பஞ்சாயத்து தலைவர் தலைவர்னு கூட சொல்லலாம். இவரோட ஜெராக்ஸ் மாதிரியே அங்க ஒரு உருவம் நின்னுச்சான். அந்த உருவம் உன்னை கண்டிப்பா விட மாட்டேன், அடுத்தது நீ தான் தயாரா இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி அந்த நபரை மிரட்டிட்டு அந்த இடத்துலயே சல்லுன்னு எங்க போச்சுன்னு தெரியும் மாயமா மறைஞ்சு போயிடுச்சான். இத வந்து நமக்கு அவர் வந்து கண்ணை தேய்ச்சிட்டு தானே வந்தாரு, நமக்கு தோன்ற விஷயமா இருக்கும், நம்ம பயத்துல இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி இருக்கும், நம்மளோட கற்பனையாதான் இருக்கும்னு நினைச்சிட்டாருங்க. ஆனா அது உண்மை அப்படின்றது போக போக அவருக்கு தெரியவும் வந்திருக்கு.
அன்னைக்கு மறுபடியும் இந்த பஞ்சாயத்து தலைவர் கதவெல்லாம் லாக் பண்ணிட்டு போயிட்டு படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சிருந்திருக்காருங்க. ஆனா இவருக்கு தூக்கமே வரல. அந்த பக்கமும் இந்த பக்கமும் பிறண்டு பிறண்டு படுத்துட்டு இருந்திருக்காரு. என்னடா இப்படி ஆயிடுச்சே, நம்மளோட கற்பனையா இருந்தாலும் நம்மள நாமளே கொல்லுவோம்னு சொல்லுவோமா அப்படின்னு இவரும் யோசிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் இது நம்மளோட கற்பனை கிடையாது அப்படின்றது அவர் கொஞ்சம் கொஞ்சமா புரியவும் ஆரம்பிச்சிருக்கு. அப்படியே ஒரு பயத்திலேயே நாலு நாள் முடிஞ்சிருச்சுங்க. அஞ்சாவது நாள் இந்த நபர் எப்பவும் போல சாப்பிட்டு முடிச்சுட்டு அன்னைக்கு அவரோட பெட்ரூம்ல போயிட்டு படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. நல்லபடியா இவரும் தூங்கிக்கிட்டே இருந்திருக்காருங்க. நாலு நாளா தூங்காததுனால இன்னைக்கு நல்லபடியா தூங்கணும்னு அசந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. நல்லாவே ஒரு பன்னெண்டரை மணி இருக்குமாங்க. அவ்வளோ நேரத்துக்கு இந்த நபரோட அந்த மெயின் டோருக்கு பார்த்தீங்களா, அந்த பெட்ரூமோட கதவு, அந்த கதவு மெதுவா திறந்தா ஒரு மாதிரி சத்தம் கேட்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி சத்தம் கேட்டிருக்கு. இந்த நபர் தான் ஆல்ரெடி தூங்காததுனால நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாரு இல்லையா, அந்த சத்தத்தை பெருசுப்படுத்தாம இவரும் பிறண்டு படுத்துட்டாருங்க. எதுவும் இல்லை, காத்துதான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி மெதுவா அந்த கதவை திறந்தது, டம்முன்னு கதவு சாத்துற மாதிரியும் சத்தம் கேட்டிருக்கு. கேட்டதும் இவருக்கு தூக்கி போட்டுருச்சுங்க. என்னடா இவ்வளவு ஒரு சவுண்டா இருக்குன்னு எந்திரிச்சு பார்த்தா அந்த மெயின் டோருக்கு பக்கத்துலயே ஒரு மர்மமான உருவம் நிக்குது. அந்த உருவம் வேற யாருமே கிடையாதுங்க, இறந்து போன அந்த மாந்திரிகரோட அதே உருவம் தான். இந்த உருவத்தை பார்த்ததுமே அவருக்கு கொலையெல்லாம் நடுங்கி போயிடுச்சாம். ஏன்னா இவர் ஆல்ரெடி ஒரு நாள் மெத்தையில இருந்து பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு இல்லையா, வீட்டுக்குள்ள போயிட்டு வெளியே வந்தா அந்த வீட்டுல இறந்து போயிருவாங்க அப்படின்னு. இப்போ நம்ம பெட்ரூம்குள்ள வந்துருச்சே, நமக்கு ஏதாவது ஆகிருமோன்னு இவர் பயப்பட ஆரம்பிச்சிருக்காரு. உள்ளுக்குள்ள பயம் பயங்கரமா இருந்திருக்கு. நெஞ்செல்லாம் படபட படன்னு அடிச்சிட்டும் இருந்திருக்கு. கை காலெல்லாம் நடுங்கவும் ஆரம்பிச்சிருந்திருக்கு. இப்போ இந்த நபர் யாராவது காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு சத்தம் போட்டா கூட யாருக்குமே கேட்காதாங்க. இவரு மெத்தையில தான் படுத்திருக்காரு. இருந்தாலும் இவரோட சத்தம் எதுவுமே அவங்க வெளியே கேட்கவே கேட்காதாம். அந்த மாதிரிதான் ரூம் இருந்திருக்கு. அதே மாதிரி அந்த டோரை ஓபன் பண்ணி கத்துனா மட்டும்தான் வெளியே கேட்கும். அதுக்கு முயற்சி பண்ணுவோன்னு இந்த நபரும் ரூம்ல அந்த பக்கம் இந்த பக்கமும் நடந்து பாக்குறாருங்க. அந்த உருவம் மறையும்னு பாக்குறாரு, மறையவே இல்லை. மெது மெதுவா மெது மெதுவா அந்த உருவமானது நேரா இந்த பெட்ரூம்ல அந்த பெட்டுக்கு பக்கத்துலயே வந்து நின்றுச்சுங்க. இந்த பஞ்சாயத்து தலைவருக்கு அப்பவே பாதி உயிர் போன மாதிரி ஆயிடுச்சாம். வேகமா இவரும் அந்த உருவத்திட்ட இருந்து தப்பிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு வேகமா சாமியை பேரெல்லாம் சொல்லிக்கிட்டே ஓடி போய் இந்த மெயின் டோர் பக்கத்துல நின்னுட்டாருங்க. நின்னு அந்த மெயின் டோர் ஓபன் பண்ணா ஒரு மெயின் டோர் ஓப்பனே ஆகலையாங்க. எவ்வளவுதான் கத்தனாலும் வெளியே இருந்து யாருமே வரவும் இல்லையா. வேகமா இந்த கதவை ரொம்ப ட்ரை பண்ணி அந்த பெட்ரூமோட அந்த கதவை திறந்துட்டு வெளியே ஓடி பார்த்தா அங்க வந்து ஊரே அமைதியா தூங்கிட்டு இருக்கு. இவரும் எவ்வளவோ கத்த ட்ரை பண்றாரு. ஆனா இவரோட அந்த தொண்டையில இருந்து வாய்ஸே வெளியே வரவே இல்லையா. அதற்கு பிறகு இது இப்படியே விடக்கூடாது, நம்மளால பேசவே முடியலன்னு வேக வேகமா அந்த படியில ஓடுனா பின்னாடியே அதே மாதிரி உருவம் வேகமா ஓடி வந்துட்டே இருக்குதாங்க. அந்த மாந்திரிகனோட அதே உருவம் ஓடி வந்துட்டே இருக்காம்.
அப்படியே இவரும் பயத்துல வேகமா ஓடி போய் இவங்களோட பூஜை அறைக்குள்ள புகுந்துட்டாராங்க. அப்பவும் அந்த மாந்திரிகனோட உருவம் இவங்களோட வீட்டோட மெயின் டோர் பக்கத்துல நின்னுட்டு அடுத்தது நீதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டும் போயிருந்திருக்கு. அந்த மெயின் டோர் ஓப்பனே ஆகலையாம், ஆனா மறைஞ்சு போயிடுச்சாம் அந்த உருவம். அதுக்கப்புறமா தான் இந்த பஞ்சாயத்து தலைவருக்கு கொஞ்சம் உயிர் வந்த மாதிரி இருந்திருக்குங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சு விடிய விடிய அந்த சாமி போட்டோ வச்சிருந்த அந்த பூஜை அறையிலேயே இருந்திருக்காரு. விடிஞ்சதுக்கு அப்புறமா தான் மெது மெதுவா அதுவும் சுத்தி சுத்தி காலெல்லாம் வை காலு கீழே வைக்கிறதுக்கு முன்னாடி சுத்தி சுத்தி ஹாலு, அதுக்கப்புறம் வெளியே எல்லா இடத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் மெதுவா காலை எடுத்து வச்சு வந்து அங்க அவங்க வீட்டுல வச்சிருந்த சேர்லயும் வந்து உட்கார்ந்துருக்காரு. உட்கார்ந்த நபருக்கு அப்படியே கை கால் நடுக்கமே நிக்கவே இல்லையாங்க. கட கட கடன்னு கையும் காலும் ஆடிக்கிட்டே தான் இருந்துச்சாம். அவங்களோட மனைவி பார்த்துட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கும்போது, இப்படிதான் அவனோட ஆன்மாவை நான் பார்த்தேன், என்ன அடுத்து கொல்லாம விட மாட்டேன்னு சொல்லிட்டு போயிருக்கான் அப்படின்றத விஷயத்த சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் இந்த நபர் என்ன பண்றாருன்னா, அவங்களோட மனைவிட்டு சொன்னாங்க பாத்தீங்களா, அதுக்கப்புறம் இவங்களோட வேலையாட்கள்ட்ட எல்லாம் சொல்லியிருந்திருக்காங்க இந்த மாதிரிதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. அவங்க எல்லாருமே பயப்படவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அவன் சொன்ன மாதிரி கண்டிப்பா இந்த ஊரை நாசம் பண்ணாம விட மாட்டானாட்டுக்கு அப்படின்னு சொல்லி ஊர் ஃபுல்லா பேசவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஊர்ல இருக்கிறதுக்கு பயந்துகிட்டு நிறைய பேர் சொந்தக்காரங்க வீட்டுல போயிட்டு கொஞ்ச நாள் இருக்கலாம் அப்படின்னு போயிருந்திருக்காங்க. நிறைய பேர் ஊரை காலி பண்ணிட்டும் போயிட்டாங்களாம். அதுக்கப்புறமா இந்த பஞ்சாயத்து தலைவர் என்ன பண்றாருன்னா, அந்த ஊருக்கு ஏதாவது நன்மை செய்யணும்னு நினைச்ச அந்த நபர் ஒரு நல்லது செய்யற மாந்திரிகனா பார்த்திருக்காரு. இந்த நப இறந்து போன அந்த மாந்திரிகர் வந்து பிளாக் மேஜிக், அந்த பிளாக் மேஜிக் இல்லாம நல்ல மாந்திரிகர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள தேட ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. அந்த மாந்திரிகர்கள் எங்க இருக்காங்க ஏது அப்படின்ற விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சு பண்றதுக்குள்ளயுமே ஒரு மாசம் ஆயிடுச்சுங்க. இந்த ஒரு மாசமும் நமக்கு ஏதாவது ஆகிருமோ ஆகிருமோன்னு பயத்திலேயே இந்த பஞ்சாயத்து தலைவர் வீட்லயே தூங்க மாட்டாராம். எங்கேயாவது வெளியூர் போறது, எங் வேற எங்கேயாவது இருக்கிறது, இந்த மாந்திரிகர் தேடுறது, இந்த மாதிரியே இருந்தாராங்க. கடைசி ஒரு மாசத்துக்கு அப்புறம் கேரளாவுல ஒரு மாந்திரிகரை பார்த்திருக்காங்க. இது அவங்களோட சொந்தக்காரங்க மூலியமா, பஞ்சாயத்து தலைவரோட சொந்தக்காரங்க மூலியமா அந்த மாந்திரிகர் தெரிஞ்சு அவரும் ஊருக்குள்ள வர்றாரு. ஊருக்குள்ள ஊரோட என்ட்ரன்ஸ்லயே சொல்லிட்டாருங்க, இந்த ஆன்மாவை கட்டுப்படுத்துறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. இருந்தாலும் என்னால முடிஞ்சதை நான் உங்களுக்கு பண்றேன், உங்களுக்கு நல்லது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாந்திரிகரும் ஊருக்குள்ள வர்றாரு. வந்துட்டு ஊர் ஃபுல்லாவே அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு அதுக்கப்புறமா ஒரு இடம் பொதுவான இடத்துல உட்கார்ந்து பூஜையும் ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. பூஜையெல்லாம் பண்ணுனதுக்கு அப்புறம் இங்க அந்த நபரோட குடிசை ஒண்ணு இருந்துச்சு பாத்தீங்களா, இறந்து போன அந்த மாந்திரிகரோட குடிசை, அங்க வந்தும் பூஜையெல்லாம் பண்ணிருக்காங்க. பூஜை பண்ணிக்கிட்டு இருக்க பண்ணிட்டு இருக்கவே இந்த பஞ்சாயத்து தலைவர் அதுக்கப்புறம் கூட இன்னும் ஒரு நாலஞ்சு ஆம்பளைங்க மட்டும்தான் இருந்திருக்காங்க.
அவங்க எல்லாரோட கண்ணுக்குமே நேருக்கு நேராவே அந்த துஷ்ட மாந்திரிகர் வந்து நிக்கிற மாதிரியான உருவம் தெரிஞ்சுச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த நபர் வந்து பூஜை பண்ண பூஜை பண்ண அந்த நபர் வந்துட்டு உள்ள வர மாதிரி வந்துட்டு வெளியே போயிட்டாராம். அதுக்கப்புறம் இந்த மாந்திரிகரும் பூஜையெல்லாம் முடிச்சுட்டாங்க. முடிச்சதுக்கு அப்புறம் இந்த ஆன்மாவை இப்போ தற்காலிகமா தான் நான் கட்டுப்படுத்தியிருக்கேன். நீங்க இதுல இருந்து முழுசா விடுபடணும் அப்படின்னா நீங்க ஏதாவது ஒரு சாமியை எல்லையில வச்சு பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு பூஜை பண்ணி அதை கும்பாபிஷேகமும் பண்ணி அங்க வந்துட்டு நீங்க சாமி வச்சு கும்பிட ஆரம்பிச்சீங்கன்னா அந்த துஷ்ட மாந்திரிகனோட ஆன்மா ஊருக்குள்ள வராது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இங்க பூஜை எல்லாம் பண்ணுனாங்க இல்லையா, அதுக்கப்புறம் இந்த குடிசையில பண்ணுனது, அதுக்கப்புறம் அங்க சுடுகாட்டுல அந்த மாந்திரிகனோட அந்த சமாதி பக்கத்துலயும் சில பொருட்கள் எல்லாம் புதைச்சு வச்சு அங்கேயும் பூஜை பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த மாந்திரிகர் அவங்க கேரளாவுக்கும் கிளம்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பஞ்சாயத்து தலைவர்கிட்ட தான் ஆல்ரெடி சொல்லிட்டாங்களே இங்க ஒரு சாமி வச்சு கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்லயே ஒரு எல்லையில முனியப்பன் கோவில்ல பிரதிஷ்டை பண்ணி அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகமும் பண்ணி எல்லாமே பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா நிறைய நாள் இந்த அமாவாசை தினங்களுக்கு முன்னாடி நாள் அந்த மாந்திரிகனோட அந்த ஆன்மா ஊருக்குள்ள வர்றத நிறைய பேர் பார்த்திருக்காங்கங்க. பார்த்தவங்க நிறைய பேர் பயந்தும் இருக்காங்க. சிலருக்கு உடம்பு சரியில்லாம இருந்து இறந்தும் போயிருந்திருக்காங்க. அப்படியே காலப்போக்குல அந்த சாமியை வழிபட வழிபட அந்த ஊர்ல மறுபடியும் அந்த மாந்திரி துஷ்ட மாந்திரிகனோட அந்த ஆன்மாவோட நடமாட்டம் ரொம்பவே குறைஞ்சிருக்கிறதா இந்த ஊர் மக்கள் ரொம்ப நிம்மதியா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பஞ்சாயத்து தலைவருக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நார்மலா தான் இங்க இருந்தாரு. ஒரு ஆறு மாசம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இருந்த ஒரு நபர் திடீர்னு என்ன ஆச்சுன்னே தெரியலங்க, அந்த நபர் தானாவே தூக்கு போட்டு இறந்துட்டாராம். அவங்க வீட்டுல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லையாம், எந்த ஒரு இதுவுமே இல்லாம நார்மலா இருந்த நபர் திடீர்னு தூக்கு போட்டும் இறந்துட்டாராம். அந்த நபர் இறந்ததுக்கு அப்புறமா அந்த துஷ்ட மாந்திரிகனோட அந்த நடமாட்டம் அப்படியே குறைஞ்சிருச்சாங்க. மறுபடியும் அந்த துஷ்ட மாந்திரிகனோட ஆன்மாவை யாருமே பார்க்கவே இல்லையாம். இப்போ ரொம்ப சந்தோஷமா அந்த கிராமத்துல நிறைய குடும்பங்கள் நிறைய வீடு கட்டி அங்க மக்கள் வாழ ஆரம்பிச்சுட்டதா இந்த நிகழ்வை அந்த ஊர்ல வாழ்ற ஒரு நபர் தாங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த கிராமத்தோட பேரையும் சொல்லக்கூடாது, அவரோட பேரும் சொல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரி நம்ம கிட்ட சொன்னதுனால அவரோட பேரை நம்ம சொல்ல போறதில்ல. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது திகிலான அனுபவங்கள், அமானுஷமான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாய்ஸ் நோட்டா சென்ட் பண்ணி வைக்கலாம். கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்டோட ஹாரரான த்ரில்லிங்கான ghost இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.